அன்புக்குரியவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவாராக. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் புதிய கிருபைகளை கொடுத்து புதிய ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்களை வழிநடத்த உண்மையுள்ளவராக இருக்கிறார். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்க. ஆண்டவருக்குள்ளே உங்களை ஆண்டவர் பலப்படுத்துவாராக. உங்களுக்காக ஜெபித்து வழங்கி கொண்டிருக்கிறோம். அநேகருக்கு இந்த நிகழ்ச்சியை நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுங்க. உங்கள் மூலமாக ஆண்டவரை அநேகர் ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவாராக. இந்த நாளில் ஒரு அற்புதமான ஒரு ஆண்டவருடைய செய்தி என்னவென்று சொன்னால், சங்கீதங்களின் புத்தகம் 16ஆம் சங்கீதம் அதனுடைய 7வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ராக்காலங்களிலும் என் உள்ளிந்திரியங்களிலும் என்னை உணர்த்தும். நமக்கு ஆலோசனைகள் மிகவும் முக்கியமானவைகளாய் இருக்கிறது. இந்த உலகத்தில் ஒரு சில குழப்பமான சூழ்நிலைகள் வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம்? ஆலோசனைகளை தேடி அங்கே இங்கே எதில் நமக்கு குழப்பமாக இருக்குதோ அதில் யார் நமக்கு மேலானவர்கள், அதில் யார் எக்ஸ்பெக்டாக இருக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட போய் நம்ம ஆலோசனை கேட்குறோம். ஒருவேளை அது படிப்பாக இருக்கலாம், நீங்கள் செய்கிற தொழில் பிஸ்னஸாக இருக்கலாம், உங்களுடைய வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய சரீர பிரகாரமான தேவைகளாக இருக்கலாம். சரீரத்தில் பலவீனங்கள் வரும்போது அதனுடைய நல்ல யார் ஸ்பெஷலிஸ்ட்டு அப்படின்னு தேடி போகிறோம். எங்கே போனால் ஒரு பொருளை வாங்கணுன்னா அந்த பொருளை வாங்குவதற்கு சிறந்த கடை எது, எந்த கடையில் போனால் அது நல்லா குறைந்த விலையில் இருக்கும், இப்படி என்று சொல்லி அநேக உலக பிரகாரமான ஆலோசனைகளை நம்ம தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், ஆத்மாவிலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், பரிசுத்த ஆவியானவருக்குள்ளே நீங்க வளர வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவர் சொல்லுகிற ஆலோசனைகளுக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவருடைய ஆலோசனையின்படி நீங்க நடக்கும்போது, நம்முடைய வாழ்க்கையில இடர்கள் வரும்போது, சோதனைகள் வரும்போது, பிரச்சனைகள் வரும்போது ஆண்டவர் நமக்கு நல்ல ஆலோசனைகளை கொடுத்து ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஏன்னு சொன்னா, தாவீது ராஜா தனக்கு உண்டான எல்லாவற்றையும் அவன் இழந்து போறான். அவனுடைய மனைவி, பிள்ளைகள், அவனுக்கு உண்டான உடைமைகள் எல்லாவற்றையும் அந்நிய தேசத்தார் பிடித்து சிறை பிடித்து கொண்டு போறாங்க. அப்போ தாவீது போய் ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்து, ஆண்டவரே இந்த தண்டை நான் பின்தொடரலாமா அப்படின்னு சொல்லி தேவ சமூகத்துல போய் காத்திருந்து அவன் ஜெபம் பண்ணான் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுகிற எல்லா சூழ்நிலைகளின் மத்தியில ஆண்டவர்கிட்ட ஆலோசனை கேட்கும்போது ராக்காலங்களில் ஆண்டவர் உங்களை வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். சோதனைகள், பிரச்சனைகள், வேதனைகள், போராட்டங்கள் எல்லா நிலைமைகளிலும் நீங்க ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது அவர் உங்களுக்கு நல்ல ஆலோசனைகளை தந்து உங்களை வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் நல்ல ஆலோசகராக இருந்து நல்ல ஆலோசனை கொடுத்து ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.